அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு சசிகலா கடிதம் எழுதியுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, புரட்சித் தலைவரின் மறைவிற்கு பிறகு மாற்றா பலரும் இனி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் இயக்கமே இருக்காது என கனவு கண்டு கொண்டிருந்த நேரத்தில் இதோ தாயாக நான் இருக்கிறேன். கழகத்தையும் தொண்டர்களையும் தமிழக மக்களையும் காப்பேன் என சூளுரைத்தும் துரோகிகளின் விரோதிகளின் சதி செயல்களை எல்லாம் துணிச்சலுடன் முறியடித்தும் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளாக கழகத்தை கட்டி காப்பாற்றி சேதாரமின்றி வளர்த்தெடுத்தும் ஆறு முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று அனைத்து தரப்பு மக்களின் ஏகோபித்த பாராட்டை பெற்று நல்லதொரு ஆட்சியை வழங்கியவர் தம் இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா. இந்த சாதனைகளில் எனது தன்னலமற்ற பங்களிப்பும் ஒன்றாக இருப்பதை நினைக்கும் போது எனது மனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிலைத்து நிற்கும். அண்ணாவின் உருவம் பொறித்த கொடி என்றும் எங்கும் எப்போதும் பெருமையுடன் பறந்து கொண்டிருக்கும் என்றும் புரட்சி தலைவர் வலியுறுத்தினார். இன்னும் நூறு ஆண்டுகளையும் கடந்து மக்களுக்காகவே நம் இயக்கம் இயங்கும் என்றும் தம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டப்பேரவையிலேயே சூளுரைத்தார். ஆனால் இன்று நிலைமை வேறாக உள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியினரும் பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு ஒளிர்ந்த நம் இயக்கம் இன்றைக்கு ஏளனமாக பேசும் அளவுக்கு இருப்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. நம் இரு பெரும் தலைவர்கள் இல்லாத நிலையில் இன்று கழகம் பெரும் சோதனைக்கு ஆளாக்கியுள்ளது. புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரால் அடையாளம் காட்டப்பட்ட அவர்கள் இருவரது வழியிலும் நடைபோட்ட நம்மில் சிலர் பிரிந்து கிடக்கிறோம். கட்சியிலிருந்து விலகிச் சென்றவர்களாக இருந்தாலும் தற்போதும் வெளியில் இருப்பவர்களாக இருந்தாலும் அனைவரும் கரம் கோர்த்து ஒன்றுபட வேண்டிய காலம் இது. தனிப்பட்ட மன கசப்புகளையும் கருத்து வேறுபாடுகளையும் புறக்கணித்து கட்சியின் நலனையே முன்னிறுத்த வேண்டும். கட்சியின் எதிர்காலமும் வெற்றியும் தான் முக்கியம். அந்த வெற்றி வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தோற்கடிப்பதில் தான் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி ஜெயலலிதாவும் திமுகவை ஆட்சியிலிருந்தும் அரசியல் களத்திலிருந்தும் அப்புறப்படுத்த பாடுபட்டதை போல அந்த திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் சூழலை நாம் ஏற்படுத்திவிடக் கூடாது. அதனால் தான் கழகம் ஒன்றுபட வேண்டும் என்றும் தொடர்ந்து நான் குரல் கொடுத்து வருகிறேன். எனக்கு எந்த சுயநலமும் கிடையாது. மக்கள் நலத்தை மட்டுமே எப்பொழுதும் நான் சிந்திக்கின்றேன். கழகம்தான் எனது ஒரே குடும்பம். யாராலும் என்னை ஒரு வட்டத்திற்குள் அடைத்துவிட முடியாது. நான் எப்போதும் சுயமாக சிந்தித்து அதற்கேற்ப செயல்படுகிறவள். நம் கழகத்தினரின் மீது எனக்கென்று எந்தவித கோபமோ வருத்தமோ இல்லை. நான் இதைவிட கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் எனது சிறு வயதிலேயே கடந்து வந்து விட்டேன். நம் இரு பெரும் தலைவர்களிடம் நான் பெற்ற பயிற்சி என்னை பக்குவப்படுத்தியிருக்கிறது. கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அணுகுமுறை எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது.
உங்களில் ஒருத்தியாக, உங்களின் சகோதரியாக இருந்து அனைவருடன் ஒன்றிணைந்தும் கழக பணியாற்றவே நான் விரும்புகிறேன். கட்சியின் நலன் கருதியும் தமிழக மக்களின் நலன் கருதியும் இதுநாள் வரை ஒவ்வொரு முடிவுகளையும் நான் மேற்கொண்டு இருக்கிறேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது கூட கழகம் வெற்றி பெற என்னால் எந்தவித இடையூறும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று எண்ணிதான் தேர்தல் களத்திலிருந்து ஒதுங்கியிருந்து அமைதி காத்தேன். ஆனால் கழகம் வெற்றியை பெற முடியவில்லை. அதன் பிறகு நடந்த எந்த தேர்தலிலும் கழகம் இன்று வரை வெற்றி பெற முடியாமல் இருப்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. ஆனால் இதை இப்படியே இனியும் வேடிக்கை பார்ப்பதும் நம் இரு பெரும் தலைவர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக்கிவிடும். மேலும் தமிழக மக்களுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய அநீதியாக்கிவிடும். எனவே நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற மனதுடன் அனைவரும் ஒன்றிணைவதுதான் தமிழக மக்களுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய உதவியாக அமையும். நம் இரு பெரும் தலைவர்களின் எண்ணங்களையும் அது ஈடேற்றிடும். இது தொண்டர்களின் இயக்கம். தொண்டர்களின் முடிவே இறுதியானது, உறுதியானது. அவர்களின் முடிவுக்கு கட்டுப்பட்டு நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் கழகத்தை வழிநடத்தி செல்வோம். ஆடுகள் மோதிக்கொள்ளட்டும் என ரத்தம் குடிக்கும் ஓநாய்கள் காத்து கிடக்கின்றன. அதற்கு நாம் ஒருபோதும் இடம் தந்துவிடக் கூடாது. என்னதான் ஒரு கையை மட்டும் தட்டினால் எப்படி ஓசை வராதோ அதே போன்றுதான் தனி ஆர்வத்தனம் செய்வதால் வெற்றி என்ற இலக்கை அடைவது மிக மிக கடினம் என்ற உண்மையை உணர்ந்தால்தான் கழகம் ஆட்சி கட்டிலில் அமரும் என்பதை இந்நேரத்தில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற பழமொழிக்கேற்ப திமுக இப்போது குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்றுபட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டின் ஆகப்பெரிய கட்சி என்பதை நம் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் பலமுறை நிரூபித்திருக்கிறார்கள். அந்த வலிமையை மீண்டும் நாம் பெற்றாக வேண்டும். ஒன்றுபட்ட வலிமை மிக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் தமிழக மக்களும் கழக தொண்டர்கள் அனைவரும் விரும்புகிறார்கள். பல்வேறு கூட்டணி கட்சியினரும் இதைதான் விரும்புகின்றனர். அனைவரது விருப்பத்திற்கேற்ப ஒன்றுபட்ட வலிமை மிக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் அசுர பலத்துடன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். மீண்டும் கழக ஆட்சி அமைவது உறுதி. எனவே கட்சியில் உள்ள முன்னோடிகள் முதல் கடைக்கோடி தொண்டர்கள் வரை ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள், வெற்றிக்கான பாதையில் பயணித்திடுவோம் என்று தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.